வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க கோரிக்கை வச்சிருக்காங்க. தேர்வு தள்ளி வைக்கப்படுமா படாதா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்களை பார்க்கலாம் வாங்க. தேர்வை தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு மாவட்டத்திற்கு ஹால் அலாட்மெண்ட் பண்ணதை வச்சு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனை வச்சு தாங்க எல்லாருமே தேர்வு தள்ளி போகாது பள்ளி போகாது சொல்கிறேங்க. ஸோ தேர்வு தள்ளி போகிறதுக்கு நான் காரணிகளை சொல்கிறேன், தள்ளி போகுமா போகாதான்ட்டு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. முதல்ல அது இல்லை, சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்திட்டாங்க. ஓகேங்களா? சிலபஸ் வந்து அதிகப்படுத்துறதுனால தேர்வு கண்டிப்பாக மா மாணவர்களால் முடிக்க முடியாது. அதனால் தேர்வு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து பெருசாக்கி கோர்ட்டில் வந்து கேசஸ் எல்லாமே போட்டாங்க. நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க நடத்துகிற தேர்வு உங்களுக்கு மாணவர்களுக்கு டைம் கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் அந்த குறிப்பிட்ட தேதியில் நடத்துனாலும் நடத்தலாம் அப்படின்றத தேர்வு வாரியத்தையே முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு கோர்ட் சொல்லிருச்சு. ஸோ அதனால் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தான் கொடுக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் கிட்ட நிறைய ஆஸ்பிரன்ஸ் எல்லாமே கோரிக்கை வச்சுருக்காங்க. என்ன கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தேர்வை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தள்ளி வைங்க, வெயிட்டேஜாக இருக்குது, சிலபஸ் வெயிட்டேஜாக இருக்குது, இதை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ கோரிக்கை வச்சதுனால நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய விஷயம் அதுதாங்க. ஸோ தமிழகத்தில் இந்த பிஜிடிஆர்பியோடைய தேர்வு தேதிகள் தள்ளி போகுவது அப்படின்றது ஒரு புதிதல்ல. இது ஏற்கனவே தள்ளி போனது தான். செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடக்கிறது அக்டோபர் பன்னெண்டாம் தேதிக்கு மாற்றிருக்காங்க. இது பல முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இது இந்த டைம் இல்லை, முந்தைய எக்ஸாம்லேயும் அதற்கு முந்தைய எக்ஸாம்லேயும் தள்ளி வச்சுருக்காங்க. இதோடைய ஹால் அலாட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே கொஞ்சம் கடுமையாக இருந்ததுனால தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தாங்க பிஜிடிஆர்பியோடைய எக்ஸாம்ஸ் எல்லாமே போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ PGTRB ஆசிரியர்களுடைய நலன் கருதி TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தியை விரைவில் கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த பிஜிடிஆர்பியுடைய எக்ஸாம்ஸ் எல்லாமே போஸ்ட்போன் ஆகணும் அப்படின்னா மூணுலேருந்து அஞ்சு வாரம் வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு ஆஸ்பிரன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு டைம் தான் கேட்குறாங்களே தவிர வேறு ஒன்றும் ஆசிரியர்கிட்ட கேட்கல. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்பிரன்ஸுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் மகிழ்ச்சியான செய்தியை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய ஹால் அலாட்மெண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் ஹால் டிக்கெட் வெளியிட. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஹால் டிக்கெட் வெளியிடலை அப்படின்னா தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட்போன் ஆகிறதுக்கு நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஹால் டிக்கெட் வெளியிட்டாங்க அப்படின்னா போஸ்ட்போன் ஆகிடும், இது ஆகாது, குறிப்பிட்ட தேதியில் நடக்கும். ஹால் டிக்கெட் இன்னும் வெளியிடப்படலைங்க மக்களே, அதனால் கவலையப்பட வேணாம்.
ஸோ எப்படி இருந்தாலும் படிக்கிற வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. படிக்கிறது தான் உங்களுடைய வேலை அப்படின்றத நீங்கள் உங்களோட ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஆல் டிக்கெட் வெளியிடப்படாதனால பிஜிடிஆர்பியோட எக்ஸாம்ஸ் வந்து போஸ்ட்போன் செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அடுத்து TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டில் பாஸ் என்ற மதிப்பெண் விகிதத்தை வந்து எழுபத்தஞ்சாக மாற்றலாம் அப்படின்ற மாதிரி முடிவுகள் செஞ்சுருக்காங்க. தேர்தல் வாக்குறுதிகளில் குறிப்பிட்ட மாதிரி பகுதி நேர ஆசிரியர்களுடைய பணி நிரந்தரமும் ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓவை நீக்கிறதும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழுக்கு வந்து பார்த்திங்கன்னா TET இல் பாஸ் பண்ணவங்களுக்கான போஸ்டிங் போடுறதும் விரைவில் TRB முடிவெடுப்போம் அப்படின்றத நிச்சயமாக நம்பலாங்க. ஸோ இதுதாங்க டிஆர்பியில் தற்சமயம் நிகழக்கூடிய முக்கியமான தகவல்கள். இந்த மாதிரி தகவல்கள் எல்லாமே டிஆர்பியில் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் சில முக்கியமான அப்டேட் எல்லாம் நாளுக்கு நாள் நமக்கு வந்தவன தாங்க இருக்குது. ஆசிரியர்களுடைய ஆலோசனை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பிஜிடிஆர்பியுடைய எக்ஸாம்ஸ் எல்லாமே போஸ்ட்போன் பண்ணலாமா வேணாமா, ஸோ பிஜிடிஆர்பியுடைய இறுதி முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பு அப்படின்றது பிஜிடி ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய ஆஸ்பிரன்ஸுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஒரு மூன்றுலேருந்து ஐந்து வாரங்கள் தள்ளு தள்ளி வைக்கப்பட்டால் ஆசிரியர்கள் அனைவருமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருப்பாங்க அப்படின்றத நாமும் டிஆர்பிக்கு வலியுறுத்தலாங்க. இந்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை தள்ளி வைக்க கோரிக்கை வச்சிருக்காங்க. தேர்வு தள்ளி வைக்கப்படுமா படாதா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முக்கியமான தகவல்களை பார்க்கலாம் வாங்க. தேர்வை தள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு மாவட்டத்திற்கு ஹால் அலாட்மெண்ட் பண்ணதை வச்சு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷனை வச்சு தாங்க எல்லாருமே தேர்வு தள்ளி போகாது பள்ளி போகாது சொல்கிறேங்க. ஸோ தேர்வு தள்ளி போகிறதுக்கு நான் காரணிகளை சொல்கிறேன், தள்ளி போகுமா போகாதான்ட்டு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. முதல்ல அது இல்லை, சிலபஸை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படுத்திட்டாங்க. ஓகேங்களா? சிலபஸ் வந்து அதிகப்படுத்துறதுனால தேர்வு கண்டிப்பாக மா மாணவர்களால் முடிக்க முடியாது. அதனால் தேர்வு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பெருசாக்கி கோர்ட்டில் வந்து கேசஸ் எல்லாமே போட்டாங்க. நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியம் என்ன வேணாலும் முடிவு எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்க நடத்துகிற தேர்வு உங்களுக்கு மாணவர்களுக்கு டைம் கொடுக்கணுனாலும் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் அந்த குறிப்பிட்ட தேதியில் நடத்துனாலும் நடத்தலாம் அப்படின்றத தேர்வு வாரியத்தையே முடிவு பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு கோர்ட் சொல்லிருச்சு. ஸோ அதனால் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி தான் கொடுக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் கிட்ட நிறைய ஆஸ்பிரன்ஸ் எல்லாமே கோரிக்கை வச்சுருக்காங்க. என்ன கோரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேர்வை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் தள்ளி வைங்க, வெயிட்டேஜாக இருக்குது, சிலபஸ் வெயிட்டேஜாக இருக்குது, இதை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஸோ கோரிக்கை வச்சதுனால நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய விஷயம் அதுதாங்க. ஸோ தமிழகத்தில் இந்த பிஜிடிஆர்பியோடைய தேர்வு தேதிகள் தள்ளி போகுவது அப்படின்றது ஒரு புதிதல்ல, இது ஏற்கனவே தள்ளி போனது தான். செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடக்கிறது அக்டோபர் பன்னெண்டாம் தேதிக்கு மாற்றிருக்காங்க. இது பல முறை வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வு வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இது இந்த டைம் இல்லை, முந்தைய எக்ஸாம்லேயும் அதற்கு முந்தைய எக்ஸாம்லேயும் தள்ளி வச்சுருக்காங்க. இதோடைய ஹால் அலாட்மெண்ட் ப்ராசஸ் எல்லாமே கொஞ்சம் கடுமையாக இருந்ததுனால தள்ளி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி தாங்க பிஜிடிஆர்பியோடைய எக்ஸாம்ஸ் எல்லாமே போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ PGTRB ஆசிரியர்களுடைய நலன் கருதி TRB ஆசிரியர் தேர்வு வாரியம் ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தியை விரைவில் கொடுக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்ருக்காங்க. ஸோ அந்த பிஜிடிஆர்பியுடைய எக்ஸாம்ஸ் எல்லாமே போஸ்ட்போன் ஆகணும் அப்படின்னா மூணுலேருந்து அஞ்சு வாரம் வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கு டைம் தான் கேட்குறாங்களே தவிர வேறு ஒன்றும் ஆசிரியர்கிட்ட கேட்கல. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்பிரண்ட்ஸுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் மகிழ்ச்சியான செய்தியை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஸோ பிஜிடிஆர்பியுடைய ஹால் அலாட்மெண்ட். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் ஹால் டிக்கெட் வெளியிட, ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக ஹால் டிக்கெட் வெளியிடலை அப்படின்னா தேர்வு வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்போன் ஆகிறதுக்கு நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஹால் டிக்கெட் வெளியிட்டாங்க அப்படின்னா போஸ்ட்போன் ஆகிடும், இது ஆகாது, குறிப்பிட்ட தேதியில் நடக்கும். ஹால் டிக்கெட் இன்னும் வெளியிடப்படலைங்க மக்களே, அதனால் கவலையப்பட வேணாம். ஸோ எப்படி இருந்தாலும் படிக்கிற வேலையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. படிக்கிறது தான் உங்களுடைய வேலை அப்படின்றத நீங்கள் உங்களோட ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹால் டிக்கெட் வெளியிடப்படாதனால பிஜிடிஆர்பியோட எக்ஸாம்ஸ் வந்து போஸ்ட்போன் செய்யப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ அடுத்து TET பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டில் பாஸ் என்ற மதிப்பெண் விகிதத்தை வந்து எழுபத்தஞ்சாக மாற்றலாம் அப்படின்ற மாதிரி முடிவுகள் செஞ்சுருக்காங்க. தேர்தல் வாக்குறுதிகளை குறிப்பிட்ட மாதிரி பகுதி நேர ஆசிரியர்களுடைய பணி நிரந்தரமும் ஒன் ஃபார்ட்டி நைன் ஜிஓவை நீக்கிறதும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழுக்கு வந்து பார்த்திங்கன்னா TET இல் பாஸ் பண்ணவங்களுக்கான போஸ்டிங் போடுறதும் விரைவில் TRB முடிவெடுப்போம் அப்படின்றத நிச்சயமாக நம்பலாங்க. ஸோ இதுதாங்க டிஆர்பியில் தற்சமயம் நிகழக்கூடிய முக்கியமான தகவல்கள். இந்த மாதிரி தகவல்கள் எல்லாமே டிஆர்பியில் போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பியில் சில முக்கியமான அப்டேட் எல்லாம் நாளுக்கு நாள் நமக்கும் வந்தவன தாங்க இருக்குது. ஆசிரியர்களுடைய ஆலோசனை எல்லாமே பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பிஜிடிஆர்பியுடைய எக்ஸாம்ஸ் எல்லாமே போஸ்ட்போன் பண்ணலாமா வேணாமா, ஸோ பிஜிடிஆர்பியுடைய இறுதி முடிவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பு அப்படின்றது பிஜிடி ஆசிரியர் தேர்வு வாரியத்துடைய ஆஸ்பிரன்ஸுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஒரு மூன்றுலேருந்து ஐந்து வாரங்கள் தள்ளு தள்ளி வைக்கப்பட்டால் ஆசிரியர்கள் அனைவருமே மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருப்பாங்க அப்படின்றத நாமும் டிஆர்பிக்கு வலியுறுத்தலாங்க. இந்த மாதிரி ஆசிரியர் தேர்வு வாரியம் சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.